பாண்டிய மரபுல நீ பொண்ணு எடுத்துக்கிற காந்தி மல்லிய யாரு மதுரை ஆண்ட பாண்டிய மரவடம் வந்தவ அவ வீட்டை பொண்ணு எடுத்துட்டு இந்த தேழுக திருடாவி சொன்னாரு நாங்க அரிஜின வீட்டுல பொண்ணு எடுத்தியார் இதோ குருமகா சந்தின சுட்டி காட்ட முடியும் ஆறு உகமா அல்ல மிகப்பெரிய கலப்படியாரு ஐயோ ராசே பேசுனா என்ன பிரச்சனையா இருக்கோ ஆனாலும் அவர் என்னுடன் சேர்ந்து பயணிகிட்டு வர்றேன் அண்ணா மரியாதைக்குரிய நம்ம கவிஞர் புலியூரா என்னோடு சேர்ந்து பயணித்து தமிழ்நாட்டில் ஒரு கால் வைக்காத கிராமங்களே கிடையாது நீங்கள் வயசு ஆகி போச்சு உடல்நிலை சரியில்லை என்னோட பயணிக்க முடியல ஒழிய மற்றபடி என்னோட பயணத்தை தெரியும் ராஜேந்திர சோழனுடைய ஒர்க் ஃபீல்டுங்க அதெல்லாம் இந்த இந்த சமுதாயத்தை தட்டி எழுப்பதற்கு ராஜேந்திர சோழனாக இருக்கட்டும் ஆறுமுகம் மலராக இருக்கட்டும் அல்லது இந்த சக்தி கணேசா இருக்கட்டும் இவங்கெல்லாம் சேர்ந்து பாருங்க எங்கூட சேர்ந்து வால் போஸ் ஒட்டுனா பையன் நம்பர் ஜெகதீஷ் உட்காந்து நம்பர் ஒரு ஒரு நபராக இருந்தாரு தம்பி உட்காந்துருக்கான் எங்க பப்பால் மாதிரி தொங்கிட்டு வால் போஸ் ஓட்டுவாங்க இந்த துறை இந்த ஜெகதீஷன் எல்லாம் இவ்வளவு கடந்து வந்ததுனால தான் இவ்வளவு வெளித்தவை எங்களுக்கு ஆனாலும் பாதை மாறாமல் லட்சியம் மாறாமல் அடுத்த இலக்கு என்ன அடுத்த இலக்கு என்ன சமூகத்தை பத்தி இப்ப நாங்க பேசுறதை விட்டுட்டோம் இந்திராவில விட்டாச்சு நீ அடுத்த தினம் மடாலயம் நமக்கு தேவை அடுத்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டோம் மடாலயம் கட்டுவதற்கான சூழல் உருவாகும் என்று நம்பினேன் ஆனால் என்னிடம் சில வியாபாரம் பேசினார்கள் ஆகவே சற்று காலம் தாமதமாக அவ்வளவுதான் ஆனாலும் மடாலயம் நிச்சயமாக உலகத்தில் முதல் தேவேந்திர மடாலயம் அடியன் உருவாக்குவதாக தான் இருக்கும் என்ன மாற்றம் கிடையாது அதற்கு இருபத்தி ஏழு லட்சத்தில் ஐம்பது சிற்பமும் செஞ்சு வச்சிருக்கிறோம் கச்சிற்பங்கள்லாம் அவனாசில் நடந்துட்டு இருக்குது வழிபட்டு எனக்கு கிடைக்கும் விரைவாக கிடைச்சி நான் நம்புறேன் ஆக எதை செய்தாலும் ஆய்ந்துணர்ந்து அறிந்து செய்யுங்க ஓட்டு போட்டாலும் நம்ம பார்த்து ஓட்டு போடுங்க இன்னைக்கெல்லாம் வந்து ஓட்டுக்கு விலை கொடுத்து ஓட்டு வாங்கினாங்கன்னு கேள்விப்பட்டோம் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் ஏன் சார் அப்படி தான் கொடுக்குறாங்க அப்படி கொடுத்து ஓட்டு வாங்கின காசு எங்கிருந்து வந்தது நம்ம காசை கொள்ளை கிடைச்சி நமக்கே கொடுத்து ஓட்டை வாங்கி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவன் கார்பரேட் ஆகிட்டு நினைக்கிற கிடையாது ஜனநாயகம் கிடையாது எல்லா கட்சி கருணாநிதி குடும்பம் தலைமை குடும்பம் எத்தனை பேர் தெரியாது காங்கிரஸ் கார்பரேட் சோடியா கார்ப்பரேட் இப்படி உருவாக இருக்குது கட்சிக்காரன் ஓட்ட வேட்டி கட்டினா காங்கிரஸ் கோழி திமுக கோழி அண்ணா திமுக கோழி கம்யூனிஸ்ட் கோழி இப்படி கூலிகளாக தான் உன்னை பார்க்கிறார்கள் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை கூலி கொடுப்பான் நீ காசை வாங்கிட்டு ஓட்ட போடுவ நீ காசை வாங்கிட்டு வால் பஸ் நீ காசை வாங்கிட்டு நோட்டீஸ் கொடுப்ப அண்ணனுக்கு ஜே இந்த சிலத்தில் ஓட்டு போடு அந்த சிலத்தில் ஓட்டு போடுன்னு போயிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க கூட மாட்டான் சாமியிலே அவன் எம்எல்ஏ வந்து அண்ணன் மெட்ராஸ் தான் சொல்லிடுறான் வந்து கேட்டான்னா அவன் வீட்டுல இருந்து தூக்கிட்டு இருப்பான் அவன் எம்பிஏ வந்து அண்ணன் டெல்லியில இருந்து சொல்லிடுறான் போடுறான் அவன் இல்லை பார்க்க வேண்டாம் பார்த்துக்கலாம் போ சோறு நூறு பேரு

அப்போ இந்த வரலாற்றை நாம் எவ்வாறு தக்கவைப்பு கொள்ள வேண்டும் என்றால் நீ ஓட்டு போடுகிற பதினெட்டு சதவீதமாக இருந்தால் பார்த்த ஓட்டு வாங்குகிற எண்பத்தி ரெண்டு சதவீதமாக மாற வேண்டும் இந்த பதினெட்டு சதவீதம் என்றுமே எண்பத்தி ரெண்டு சதவீதத்தை வெல்ல முடியாது என்னுடைய புத ராகவரன் எழுதியிருப்ப இட் இஸ் அ கார்ஷன் இட் இஸ் அ தி ரூல் த கண்டி பெரும்பான்மையான நாட்டான நீ பனெட்டு சதவீதம் அட்டாங் இதயா உன்னை வந்து சரச்சிறச்சாலை ஒப்பன அரசான்

இந்த பண்ணாடி காமராஜர் சேத்திர நோக்கம் என்ன பிறமொழிக்காரனும் தானே நிரந்தரமாக இங்கு முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று தமிழர்களை பிரித்தால வேண்டும்